Hello friends, இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, தொண்ணூறுகளின் காலகட்டத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை விட அதிகமாக சம்பாதித்த கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன்.
இப்போலாம் நம்ம சேனலில் வியூஸே வந்து சரியாக போகவே இல்லை. ஸோ எப்பப்பெல்லாம் வியூஸ் போகலையோ அப்பப்பெல்லாம் கேப்டன் அவர்களோட நியூஸை வந்து போடுவேன். ஸோ வியூஸ் வந்து போகும். அதேமாரி தான் இந்த டைமும் கேப்டன் அவர்களோட நியூஸை தான் போட்டிருக்கேன். முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி சூப்பர் ஸ்டார் மற்றும் உலகநாயகன் இவங்க ரெண்டு பேர்த்தோட அதிக சம்பளம் வந்து அதிகமாக சம்பாதிச்சிருப்பாங்க அப்படின்னு எப்படி எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க, எதை வச்சு கேட்குறீங்கன்னு கண்டிப்பாக கேள்வி நீங்கள் வந்து எழுப்பலாம். பல பேர் வந்து உருட்டு வீடியோ வந்து போடாதீங்கன்னு கூட கண்டிப்பாக வந்து சொல்லலாம். பட் நான் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. அது எப்படி அப்படின்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூப்பர் ஸ்டார் மற்றும் உலகநாயகன் கமலஹாசன் இரண்டு பேருமே அந்த நைன்டிஸ் காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் மற்றும் அர்ஜுன் திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே வந்து கம்மி தான் திரைப்படங்கள் நடிச்சது. பட் இருந்தாலும் சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினி மற்றும் கமல் அவர்களுக்கு அதிகம், ரொம்பவே வந்து அதிகம். நைன்டிஸ் காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் உச்ச நடிகர்னு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும்.
கண்டிப்பாக தெரியும்.
பட் கமலஹாசன் மற்றும் நம்ம கேப்டன் அவர்கள் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட இணைக்கு இணையான ஒரு நடிகர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். படம் ஹிட் ஆகிறதுலேருந்து சேலரி வாங்குறது வந்து இதில் ஏன் அர்ஜுனை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரீங்க, குறுக்க வந்து அர்ஜுனை எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணலாம். சம்மந்தமே இல்லாமல் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் வந்து சொல்கிறீங்களே, அவர் நைன்டிஸ் ஆரம்ப காலகட்டத்திலே பல படங்கள் வந்து தோல்வி கொடுத்து பிறகு சேவகன் திரைப்படம் மூலியமா ஏதோ ரீஎன்ட்ரி கொடுத்துட்டாரு, ஒரு ஹிட்டு கொடுத்து மறுபடியும் வந்து கம்பேக் ஆனார் நம்ம அர்ஜுன் அவர்கள்.
அதன் பிறகு
கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும், இதுதான் சொல்ல வருவீங்க. ஸோ இதை தான் நானும் வந்து சொல்ல வரேன். சேவகன் திரைப்படம் ஹிட்டு தான், பிளாக் பஸ்டர் கூட சொல்லலாம் அவர் அர்ஜுன் அவர்களோட கேட்டகரிக்கு.
சேவகன் திரைப்படம்
திரைப்படம் மூலியமா அவர் வந்து கம்பேக் மட்டும் கொடுக்கல, ஒரு ஹீரோவாக ஒரு இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளராக வந்து அறிமுகமும் வந்து ஆகிட்டார். ஸோ இதை தான் நான் சொல்ல வரேன். நடிகர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் வந்து ஒரு ஹீரோவாக வந்து நைன்டிஸில் பல படங்கள் வந்து வெயிட்டாக வந்து நடித்து பெரிய சம்பளம் வந்து வாங்கினாங்க. பட் அர்ஜுன் அவர்கள் அவங்கள விட அதிக சம்பளம் வாங்கினது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றும் தயாரிப்பாளர் இந்த பொறுப்பையும் வந்து நம்ம அர்ஜுன் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சேவகன் திரைப்படம் மூலமாக வந்து எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
இயக்குனர்
ஒரு திரைப்படம் வெற்றி ஆனாலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடித்தவங்க, அந்த படத்தில் வந்து பணியாற்றவங்க எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்துருவாங்க. வெற்றி அடைஞ்சு லாபமாகுது பார்த்தீங்களா, அந்த லாபம் ஃபுல்லாகவே வந்து யாருக்கு போய் சேரும், தயாரிப்பாளருக்கு தான் வந்து போய் சேரும். அதன் மூலியமாக நம்ம கேப்டனும் சரி நம்ம ஆக்ஷன் கிங்கும் சரி தயாரிச்சே வந்து பல படங்கள் வந்து நைன்டிஸில் நல்லா வந்து சம்பாதிச்சிட்டாங்க. இதுதான் நான் வந்து சொல்ல வரது. ரஜினி கமலை விட அதிகமாக சம்பாதிச்சது கேப்டன் மற்றும் ஆக்ஷன் கிங் அப்படின்னு சொல்ல போனால் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை விட அர்ஜுன் அவர்கள் ரொம்பவே வந்து சம்பாதிச்சாரு அப்படின்னு சொல்லுவேன் நைன்டிஸில்.
இன்னும்
ஏன்னா அவர் ஒரு ஹீரோ, அவர் ஒரு இயக்குனர், அவர் ஒரு தயாரிப்பாளர், அவர் ஒரு சண்டை பயிற்சியாளர், படத்தோட ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, திரைக்கதை எழுதினவர் அப்படின்னு பல்துறை, அதாவது ஒரு படம் வந்து நடித்தார்னா அந்த படம் வந்து அர்ஜுன் அவர்களுக்கு கன்னடத்துலையும் கொஞ்சம் மார்க்கெட் இருக்கும், தெலுங்குலையும் கொஞ்சம் மார்க்கெட் இருக்கும் அப்படின்னு அவரோட படங்கள்லாம் வந்து டப் பண்ணி அங்கேயும் வந்து ரிலீஸ் பண்ணுவார். அதேமாதிரி கன்னடத்துலையும் அவர் நடிப்பார், தெலுங்குலையும் வந்து நடிப்பார். நைன்டிஸில் அந்த படங்கள் வந்து தமிழ்லையும் வந்து டப் ஆகி அதுலேயும் வந்து கொஞ்சம் லாபத்தை வந்து எடுப்பார் அர்ஜுன் அவர்கள். ஸோ அதனால தான் நான் சொல்ல வரேன். ஃபர்ஸ்ட் நம்ம அர்ஜுனை பார்த்துடலாம், எப்படி சம்பாதிச்சாரு, ரஜினி கமலை விட அதிகமாக சம்பாதிச்சது எப்படி அப்படின்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் சேவகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் முதல் முறையாக இயக்கி தயாரித்து ஹீரோவை நடித்து இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் மூவியாக வந்து அமைஞ்சது. எயிட்டிஸ் அதாவது எயிட்டி நைன் நைன்டி நைன்டி ஒன்லாம் படும் தோல்வி வந்து கொடுத்துட்டு இருந்தார் அர்ஜுன் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து எந்த இயக்குனர் நம்ம வந்து இயக்குனாலும் எந்த படமும் ஓடவே மாட்டுது அப்படின்னு நினச்சாரோ இல்லையோ அவரே வந்து கையில் எடுத்துட்டார் அந்த இயக்குனர் அவதாரத்தை. தயாரிப்பாளர் வந்து கூட்டாலும் சரி யாரும் வரல. அதனால் அவர் வந்து அவரோட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் விற்று தயாரிப்பாளராக வந்து ஆகி படத்துக்கு வந்து முதலீடு போட்டு செலவு பண்ணி அந்த படம் ஓடுமா ஓடாதான்னு கூட தெரியல. சில படங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டும் அவரே வந்து பண்ணிருப்பார். அப்படிப்பட்ட திரைப்படம் தான் அந்த சேவகனு. அடிச்சது நல்ல ஒரு ஹிட்டு, வேற லெவலில் ஹிட் ஆகி நல்லா வந்து ஸோ லாபத்தை வந்து பார்த்தாருன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லலாம் இந்த சேவகன் திரைப்படம் மூலமாக நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கேப்டனோட சின்ன கவுண்டர், சூப்பர் ஸ்டார் அவர்களோட அண்ணாமலை, நம்ம உலகநாயகன் அவர்களோட தேவர் மகன், தேவர் மகன் திரைப்பட தயாரிப்பாளர் கமலஹாசன் தான். அவரும் நல்ல லாபம் பார்த்தாரு. பட் கமலஹாசன் அவர்கள் அர்ஜுன் அவர்களை போல திரைப்படங்கள் வந்து இயக்கல தொண்ணூறில், அதனால தான் அவர் வந்து சேர்க்கல, ஒரு ஹீரோவாக மட்டும் எடுத்திருக்கேன் நம்ம கமலஹாசன் அவர்களை. இவங்களோட திரைப்படங்களுக்கு ஈக்குவலான ஒரு நல்ல ஒரு சம்பாதத்தை வந்து நம்ம அர்ஜுன் அவர்கள் பார்த்தாரு அப்படின்னு சொல்லலாம் சேவகன் திரைப்படம் மூலமா.
அண்ட் அடுத்தபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிரதாப் பிரதாப் திரைப்படத்தை அவரே இயக்கி ஹீரோவாக வந்து நடித்தார். அதே போல் பிரதாப் திரைப்படம் ஒரு கமர்ஷியலாக வந்து ஒரு சூப்பர் ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது. நூறு நாட்களுக்கு மேலே திரையரங்கில் ஓடி சேவகன் அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட் கிடையாது, பட் ஹிட்டு. இதனால் வந்து இயக்குனர் மற்றும் ஹீரோவாக வந்து நல்ல ஒரு லாபத்தை வந்து எடுத்தார். அண்ட் அடுத்தபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கண்டிப்பாக சொல்லி ஆகணும் ஜெய்ஹிந்த். ஜெய்ஹிந்த் திரைப்படத்தை அர்ஜுன் அவர்கள் தான் இயக்கி ஹீரோவாக வந்து நடித்தார். ஜெய்ஹிந்த் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் மெகா ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது. இந்த திரைப்படம் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை வந்து எடுத்தார். ஆஸ் ஏ இயக்குனர், ஆஸ் ஏ ஹீரோவாக வந்து நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு சம்பளம் ஜெய்ஹிந்த் படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் வந்து அர்ஜுன் அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்க.
வந்து
அண்ட் அடுத்தபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் கர்ணா. கர்ணா படத்தோட ஹீரோ வந்து அர்ஜுன் அவர்கள் தான், எல்லாத்துக்கும் தெரியும். செல்வா அவர்கள் தான் இயக்குனர். அதே போல் இந்த திரைப்படத்தோட திரைக்கதைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஸ்க்ரீன் பிளே, அது வந்து அர்ஜுன் அவர்கள் தான். கதை மற்றும் திரைக்கதை அர்ஜுன் அவர்கள் தான். ஸோ அதனாலேயே வந்து கதை மற்றும் திரைக்கதை எழுதினவங்களுக்கு தனியாக வந்து சேலரி கண்டிப்பாக கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். அதேமாரி அந்த திரைப்படத்தோட ஹீரோவும் அர்ஜுன் அவர்கள் தான். அந்த படமும் நல்ல ஒரு ஹிட்டு. இதன் மூலியமாகவும் நல்ல ஒரு சம்பளம் வந்து அர்ஜுன் அவர்களுக்கு வெயிட்டாக வந்து கொடுத்தாங்க. நல்ல ஒரு லாபத்தை வந்து பார்த்தாருன்னு கண்டிப்பாக சொல்லலாம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள்.
அந்த அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் தாயின் மணிக்குடி. ஜெய்ஹிந்த் திரைப்படத்தில் வேற லெவல் பேட்ரியாட்டிக் சாங் இருக்கும் பார்த்தீங்களா, தாயின் மணிக்குடி சொல்லுது ஜெய்ஹிந்த்னு அந்த தலைப்பே வந்து எடுத்து ஒரு படமாக வந்து ஆக்குனார் நம்ம அர்ஜுன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆகஸ்ட் மாதம் அவர் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அவரே இந்த திரைப்படத்தை இயக்குனார், அவரே இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நடித்தார். இந்த திரைப்படமும் எதிர்பார்த்த பெரிய வெற்றி அடையல, பட் கமர்ஷியலாக ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சுது. இந்த திரைப்படம் மூலியமாகவும் கொஞ்சம் லாபத்தை வந்து ஸோ எடுத்தார் அப்படின்னு சொல்லலாம் நம்ம அர்ஜுன் அவர்கள்.
அண்ட்
லாஸ்ட்டாக வந்து சுயவரம். சுயவரம் திரைப்படத்தில் பதினான்கு இயக்குநர்கள் பல ஹீரோக்கள் நடித்த திரைப்படம். இதில் பதினான்கு இயக்குநர்களில் ஒரு இயக்குனர் அர்ஜுன் தான். அதேமாரி பல ஹீரோக்களில் கடைசி கிளைமேக்ஸில் ஃபைட் போடுற ஒரு ஹீரோ வந்து வரதும் நம்ம அர்ஜுன் அவர்கள் தான். அந்த படத்தில் சாதாரணமாக கேஷுவலாக நடிச்சிருவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. பட் ஃபைட்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு ஹார்ட் ஒர்க்கு. அந்த திரைப்படத்தில் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ஃபைட் வந்து மன்சூர் அலிகான் கூட போட்டிருப்பாரு சுயவரம் திரைப்படத்தில்.
இந்த திரைப்படம்
இந்த ஒரே நாள்லேயே வந்து ஷூட்ஸ்லாம் எடுத்து கம்ப்ளீட் பண்ணி ரெக்கார்டை வந்து பதிச்சுது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக நஷ்டம் கிடையாது. இந்த திரைப்படம் ஒரு கமர்ஷியலான ஒரு ஹிட்டு. இந்த படம் மூலியமாகவும் ஒரு லாபத்தை வந்து எடுத்தார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் அர்ஜுன் அவர்கள். ஆக மொத்தம் இந்த திரைப்படங்கள் மூலியமா அர்ஜுன் அவர்கள் ஹீரோவாக நடித்ததை விட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளராக பல லாபத்தை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தாரு அப்படின்னு சொல்லலாம். நம்ம அர்ஜுன் அவர்கள் நல்லா வந்து சம்பாதிச்சார் நைன்டிஸ் காலகட்டத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள். இப்போ எப்படி அர்ஜுன் அவர்கள் சொன்னனோ அதேமாரி தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அர்ஜுனோட பல மடங்கு சம்பாதிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும், புலன் விசாரணை திரைப்படம், செல்வமணி அவர்களோட முதல் திரைப்படம், ஹீரோவும் நம்ம விஜயகாந்த் அவர்கள் தான். மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட்டு. ராவுத்தர் பிலிப்ஸ்னாலே கண்டிப்பாக வந்து அதில் ஷேர் நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்குது. ஏன்னா ராவுத்தர் அவர்களே தயாரிப்பாளராக வந்து அறிமுகப்படுத்தினது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவர் திரைப்படம் மூலிமா இந்த புலன் விசாரணை திரைப்படத்தில் நல்ல லாபத்தை வந்து நம்ம பார்த்தாரு நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். புலன் விசாரணை மாரி தான் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்திலையும் நல்ல லாபத்தை வந்து பார்த்தாரு. அந்த திரைப்படத்தோட வெற்றியை சொல்லவே தேவையில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தமிழ் வருடப்பிறப்பு முன்னிட்டு ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த படத்தோட தயாரிப்பாளரும் ராவுத்தர் மற்றும் கேப்டன் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தை வந்து சம்பாதிச்சு கொடுத்தது கேப்டன் பிரபாகரன் திரைப்படம்.
அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பரதன் திரைப்படமும் கேப்டன் அவர்களுக்கு கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட்டு. இந்த திரைப்படம் மூலியமாக ஒரு ஹீரோவாகவும் ஒரு தயாரிப்பாளராகவும் நல்ல ஒரு லாபத்தை வந்து பார்த்தாரு. தாய்மொழி திரைப்படம் சரத்குமார் ஹீரோவாக நடித்த திரைப்படம். இந்த படத்தில் நட்புக்காக கேப்டன் அவர்கள் நடித்தார். தயாரிப்பாளரும் கேப்டன் மற்றும் இப்ராஹிம் ராவுத்தர். இந்த படமும் வந்து கமர்ஷியலாக ஒரு ஆவரேஜ். ஸோ இதுலேயே வந்து கொஞ்சம் லாபத்தை வந்து பார்த்தாங்க. அண்ட் அடுத்தபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜதுரை திரைப்படம் மற்றும் சக்கரை தேவன் திரைப்படம். இந்த படங்கள்லாம் சரியாக போகலை. பட் போகலனாலும் ஒரு ஆவரேஜ் மூவி தான். இதில் ஒரு சில லாபம் வந்து கொஞ்சம் தயாரிப்பாளருக்கும் கொஞ்சம் அடைஞ்சது. இதுலேயும் கொஞ்சம் லாபத்தை பார்த்தாரு நம்ம கேப்டன் மற்றும் ராவுத்தர் சேர்ந்து.
அண்ட்
அடுத்தபடியாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் என் ஆசை மச்சான் சுந்தரராஜர் அவர்கள் இயக்கத்தில் கேப்டன் அவர்கள் நடித்து தயாரித்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் மூவியாக வந்து அமைஞ்சது. இந்த திரைப்படம் மூலிமா வேற லெவலில் வந்து லாபம் வந்து ஏற்படுத்தி கொடுச்சு அப்படின்னு சொல்லலாம் கேப்டன் அவர்களுக்கும் மற்றும் ராவுத்தர் அவர்களுக்கும். அந்த அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கருப்பு நிலா திரைப்படம். இந்த திரைப்படமும் நம்ம கேப்டன் அவர்கள் நடித்து தயாரித்து இந்த திரைப்படமும் ஓரளவு நல்ல ஒரு லாபத்தை வந்து கொடுச்சு. கமர்ஷியலாக ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது. கருப்பு நிலா திரைப்படம் வேற லெவல் ஹிட்டு. அண்ட் அடுத்தபடியாக வந்து காந்தி பிறந்த மண்ணும் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ரிலீஸ் ஆச்சு. பட் எதிர்பார்த்த வெற்றி வந்து கொடுக்கல. இந்த படம் மூலியமாக லாபம் வந்து அடையல. பட் இருந்தாலும் தோல்வி கிடையாது.
அண்ட்
அடுத்தபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தர்மா மற்றும் உளவுத்துறை கமர்ஷியலாக வந்து உளவுத்துறை ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. தர்மா வந்து ஓரளவு ஆவரேஜாக போச்சு. இந்த திரைப்படங்கள் மூலியமாகவும் நம்ம கேப்டன் மற்றும் ராவுத்தர் அவர்கள் தயாரிப்புக்கு நல்ல வந்து லாபத்தை வந்து கொடுத்தது. As a hero as a தயாரிப்பாளர் ரெண்டுமே நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு.
அண்ட்
லாஸ்ட்டாக ரெண்டாயிரம் வருடம் சிம்மாசனம் திரைப்படமும் நம்ம கேப்டன் அவர்கள் மூன்று வேடத்தில் நடித்து தயாரித்து உருவான திரைப்படம் தான். ஸோ ரிலீஸ் ஆன திரைப்படம் தான். இந்த திரைப்படம் மூலியமா லாபம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். பட் நஷ்டமான இருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அதே ரெண்டாயிரம் வருடத்தில் கேப்டன் சினி கிரியேஷன் சார்பாக கேப்டன் அவர்களோட ஓன் ப்ரொடக்ஷன்லேயே வந்து உருவான வல்லரசு திரைப்படம் அவர் ஹீரோவாக தயாரித்து வேற லெவலில் மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது. இந்த திரைப்படம் மூலிமா நல்ல லாபத்தை வந்து எடுத்தார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்த திரைப்படங்கள் மட்டும் இல்லாமல் எயிட்டிஸ்லேயே பூந்தோட்ட காவல்காரனாக இருக்கட்டும், உழவன் மகன் திரைப்படமாக இருக்கட்டும், பாட்டுக்கு ஒரு தலைவன் திரைப்படமாக இருக்கட்டும், இந்த படங்கள்லாம் வந்து கேப்டன் அவர்கள் மற்றும் ராவுத்தர் அவர்கள் இணைந்து தயாரித்த திரைப்படங்கள் தான். இந்த திரைப்படங்கள் மூலியமாகவே வேற லெவலில் வந்து சம்பாதிச்சாரு அப்படின்னு சொல்லலாம் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஹீரோவாக மட்டும் இல்லாமல் தயாரித்து
மிகப்பெரிய லாபத்தை வந்து அந்த நைன்டிஸ் காலகட்டத்தில் நம்ம கேப்டன் அவர்கள் நல்லாவே வந்து எடுத்தார் அப்படின்னு சொல்லலாம் லாபத்தை.
ஸோ
இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் புரிஞ்சிருப்பீங்க, தெரியும்னு நினைக்கிறேன். உலக நாயகன் மற்றும் சூப்பர் ஸ்டாரை விட நைன்டிஸில் இவங்க வந்து தயாரித்து, அதுவும் அர்ஜுன் அவர்கள் தயாரித்து இயக்கி எடுத்த லாபமே வந்து ஹீரோவை விட பல மடங்கு வந்து லாபம் வந்து எடுத்தாங்க. அஸ் ஹீரோவாக நடித்ததை விட தயாரிப்பாளர், direction, screen writer, stunt master அப்படின்னு அர்ஜுன் அவர்கள் பல்துறை இதில் வந்து வேற லெவலில் சும்மா பூந்து விளாண்டுருக்காரு. நல்ல லாபத்தை வந்து பார்த்துருக்காரு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள். அதே போல தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, பூந்தோட்ட காவல்காரன், பாட்டுக்கு ஒரு தலைவன், உழவன் மகன், வல்லரசு, என்னாசை மச்சான், காந்தி பிறந்த மண்ணு, அதேமாதிரி கருப்பு நிலா அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். பல படங்கள் வந்து பிளாக் பஸ்டர் லாபத்தை வந்து கொடுத்துருக்கு. ஹீரோவாக நடித்தது கண்டிப்பாக வந்து சம்பளம் அதிகம் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. அதே போல் ஒரு தயாரிப்பாளருக்கு தான் போய் சேர்ற அந்த லாபம் இருக்குது பார்த்தீங்களா, அது பல மடங்கு வந்து ஹீரோ சம்பளத்தை விட அதிகம். அதனால தான் சொல்கிறேன், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நைன்டிஸ் காலகட்டத்தில் வேறு லெவலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை வந்து பார்த்தவர் அப்படின்னு சொல்கிறேன். தமிழ் சினிமாவில் அவர் திரைப்படங்கள் நடித்து லாபத்தை பார்த்து பார்த்து மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சுட்டாரு அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு அவர் படங்கள்லாம் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதேமாதிரி நிறையா லாங்குவேஜில் டப்பாகி நல்லா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லாபத்தை வந்து பார்த்துருக்காரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஸோ அர்ஜுன் அவர்களும் அதேமாரி தான். ஸோ அர்ஜுன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சேவகன், ஜெய்ஹிந்த், பிரதாப், கர்ணா, தாயின் மொழிக்குடி அப்படின்னு பல படங்கள் இயக்கி தயாரித்து ஹீரோ நடித்து லாபத்தை பார்த்தாரு. அண்ட் அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆல்ரெடி சொல்லியாச்சு, பல மடங்கு வந்து லாபத்தை பார்த்தாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.